Praise the Lord. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பின் சகோதரர்களே, சகோதரியர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான சகோதரர்களே, நம்முடைய இருதயத்தை மகிழ்ச்சியினால், நன்மையினால் நாம் அலங்கரிக்க வேண்டும் என்று இன்றைய நாளில் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நாம் அதை தியானிக்க போகிறோம். பிரியமான சகோதரர்களே, சகோதரியர்களே, தொடக்க நூலின் புத்தகம் அல்லது ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்தில் வசனங்கள் 15இலிருந்து 21 முடிய உள்ள வசனங்களை நாம் தியானிக்கும் பொழுது, யாக்கோபு இறந்த பிறகு யோசேப்பினுடைய சகோதரர்கள் யோசேப்புக்கு தான் செய்த தீமைகளை குறித்து யோசேப்பு தனக்கு எதிராக செயல்படுவான், தங்களை பழி வாங்குவான் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டு இருந்தனர். ஆகவே யோசேப்பினிடத்துல அவங்க போய் இவ்விதமாய் சொல்றார்கள், உம் தந்தையின் கடவுளாகிய அடியார்களாகிய எங்கள் குற்றப்பழிகளை மன்னித்தருளும். அவர்கள் இதை தம்மிடம் அறிவித்த போது யோசேப்பு அழுதார். அவங்க சொல்றாங்க, 16ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், 15ல இருந்து, உம் தந்தை இறப்பதற்கு முன் உன் சகோதரர் உனக்கு தீங்கிழைத்ததன் மூலம் உண்டான குற்றப்பழியையும் பாவத்தையும் மன்னித்து விடு என்று யோசேப்புக்கு சொல்லுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார் என்று சகோதரர்கள் சொல்லுகிறார்கள். அதை கேட்ட யோசேப்பு இப்பொழுது மிகுந்த மன வேதனைப்படுகிறார். பிரியமானவர்களே, யோசேப்பு மனம் கசந்து அழுந்ததற்கு காரணம் பல விஷயங்கள் இருக்கலாம். அதுல ஒன்று, அவருக்கு இழைக்கப்பட்ட தீங்கை குறித்து கூட இருக்கலாம். அவர் நேசித்த அவருடைய சகோதரர்கள் அவரை மிகவும் வேதனைப்படுத்தினதை குறித்து அவருக்கு வேதனை இருக்கலாம். அதையும் நினைச்சு அழுந்திருக்கலாம். தான் நேசித்த தன்னுடைய சகோதரர்களே தன்னை இவ்வளவு கொடுமையாக நடத்தினார்களே, வேதனைப்படுத்தினார்களே, பாழும் கிணற்றிலே என்னை தள்ளினார்களே, என்னை அடிமையாக மாற்றினார்களே என்று யோசேப்பு அதை எண்ணி எண்ணி மிகுந்த வேதனைப்பட்டிருக்க கூடும். உங்களில் கூட பல சகோதரர்கள் சகோதரியர்கள், நீங்கள் நம்பி சென்ற உறவுகள், நண்பர்கள், இவர்களால் உங்களுக்கு இழைக்கப்பட்ட தீங்கை குறித்து அல்லது துரோகத்தை குறித்து மிகுந்த மனஸ்தாபப்பட்டு கொண்டிருப்பீர்கள். மிகுந்த மனஸ்தாபம். அல்லேலூயா. பல சகோதரர்கள் சகோதரியர்கள் என்னிடத்துல பேசும் பொழுது, என்னுடைய வீட்டார், என்னுடைய உறவின் முறையினர், என்னுடைய மாமனார் மாமியார், இந்த உறவுங்கள்லாம் எனக்கு இழைத்த தீங்கு மிக பெரியது, என்னால் அதை மறக்கவே முடியவில்லை என்று அவர்கள் எண்ணிக்கொண்டு பல சகோதரர்கள் என்னிடத்துல சொல்லுவது உண்டு. என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்துல நமக்கு வேதம் ஒரு முன்மாதிரியை காண்பிக்கிறது. யோசேப்பினிடத்தில் அவருடைய சகோதரர்கள் வந்து பேசும்பொழுது அவருடைய சகோதரர்கள் யோசேப்புக்கு செய்த காரியம் அவ்வளவு எளிதான சாதாரணமான ஒரு காரியம் இல்லை. உங்களுடைய உறவுகள் கூட உங்களுக்கு ஏதோ ஒரு பொறாமையினாலேயோ ஏதோ செஞ்சிருக்கலாம். யோசேப்பினுடைய சகோதரர்கள் பொறாமை மட்டுமல்ல, அவனை திட்டமிட்டு அவனை அழிக்க, அவனுடைய எதிர்காலத்தை கெடுக்க, எதிர்காலத்தையே அழிக்க நினைக்கிறாங்க. அதுதான் கொடுமை. நமக்கு கூட பல சந்தர்ப்பங்கள் அப்படிப்பட்ட பிரச்சனைங்க சூழ்நிலைங்க உண்டாகி இருக்கும். நீங்கள் நம்பின நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் இழைத்திருப்பார்கள். உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு தீங்கு இழைத்திருப்பார்கள். அவைகளை குறித்து நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள் சகோதரர்களே. அதை நீங்கள் எண்ணி பார்ப்பதற்கு நாம் அதற்காக அழைக்கப்படவில்லை. ஹல்லேலூயா. அவருடைய சகோதரர், யோசேப்பினுடைய சகோதரர் அவருக்கு முன்பாக பணிந்து விழுந்து தாழ் பணிந்து அழுத போது அவங்க சொல்றாங்க, நாங்க எல்லாம் அவங்களுடைய அடிமை என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு யோசேப்பு சொல்லுகிற பதில் தான் மிக சிறந்த ஒரு பதிலாக இருக்கிறது. அஞ்சாதீர்கள், நான் கடவுளுக்கு இணையானவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாகவே மாற்றிவிட்டார். ஆகவே இப்பொழுது அஞ்ச வேண்டாம், உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நான் பேணி காப்பேன் என்றார். அல்லேலூயா. கவனிச்சு பாருங்க, நீங்க எனக்கு செய்ததை குறித்து அஞ்ச வேண்டாம், நான் உங்களை அப்படி நடத்த போறது இல்லை, நான் உங்களை மன்னிச்சிட்டேன். உங்களையும் சரி உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சரி நான் அவர்களை பேணி பாதுகாக்க போறேன். நீங்க செய்த எல்லா தீங்கும் ஆண்டவர் அதை நன்மையாக மாற்றிவிட்டார் என்று யோசேப்பு சொல்கிறார்.
பிரியமான சகோதரர்களே, நீங்கள் உத்தமமான அன்பை உங்களுடைய உறவுகள், சகோதரர்கள், உங்களுக்கு அடுத்தவர்களிடத்துல நீங்கள் காட்டின போதும், அவர்களை குறித்து மேன்மையாய் நீங்கள் நினைத்திருந்தும், உங்களை குறித்து அவர்கள் மட்டமாக எண்ணியிருந்து அல்லது உங்களை வேதனைப்படுத்தியிருந்தால், உங்களுடைய நற்பெயரை கெடுத்திருந்தால், உங்களுக்குரியதை அவர்கள் பறித்து கொண்டிருந்திருந்தால், உங்களுக்கு வேதனையும் நெருக்கடியும் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருந்தால், நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அந்த கசப்பை உங்கள் இருதயத்திலே வைத்து விரோதத்தை வளர்த்துக் கொள்வது அதுவல்ல ஆண்டவருக்கு பிரியமான காரியம். அப்படிப்பட்ட கசப்பான இருதயம், அப்படிப்பட்ட விரோதமான உள்ளம் உங்களுக்கு தான் கேடு. உங்களுடைய மகிழ்ச்சிக்கு அது கேடு, உங்களுடைய சந்ததிக்கு அது கேடு, உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு அது கேடு. மாறாக யோசேப்பை பாருங்களேன், அவன் தன் சகோதரர்களை மன்னித்து, உங்களை மட்டுமல்ல உங்க பிள்ளைங்களையும் நான் பாதுகாப்பேன், அவங்களுக்கு வேண்டியதை நான் செய்வேன், ஒரு குறையும் வைக்க மாட்டேன், நீங்க எனக்கு தீங்கு செய்ய நினைச்சீங்க, ஆனா கடவுள் அதை எனக்கு நன்மையாக மாற்றி விட்டார் என்று யோசேப்பு சொல்கிறார் பாருங்களேன். ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பின் சகோதரர்களே, சகோதரியர்களே, பல சந்தர்ப்பங்கள்ல நாம அப்படியேதான் நமக்கு இழைக்கப்பட்ட தீங்கை குறித்து, நமக்கு இழைக்கப்பட்ட வேதனையை குறித்து அப்படிதான் நமக்கு எண்ணம் இருக்கிறது. ஒவ்வொருவரும் தனக்கு உண்டான கசப்பை எண்ணிதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் தனக்கு உண்டான அந்த வேதனைகளை எண்ணிதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால நம்மளுடைய சந்தோஷத்தை கெடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படியல்ல, உங்களுடைய இருதயத்தை அலங்கரிங்க, நன்மையினால அலங்கரிங்க. கசப்பான அனுபவங்களை எல்லாம் நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லி, ஆண்டவரே அந்த கசப்பின் அனுபவத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குங்கன்னு கேளுங்க. நான் அவங்கள மன்னிக்க விரும்புறேன், அவங்கள மன்னிக்க என்னால முடியல என்ற ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்குமா? அப்படின்னா ஆவியானவரிடத்துல உதவி கேளுங்க. நான் மனப்பூர்வமாய் அவர்களை மன்னித்து அவர்களை என் சொந்த சகோதரர்களாக சகோதரியர்களாக மீண்டும் நான் ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன், எனக்கு ஆவியானவரே உதவி செய்யும் என்று நீங்க கேளுங்க. அவர்களோடு நீங்கள் இன்புற்றிருந்த நாட்களை எல்லாம் எண்ணி பாருங்க. அல்லேலூயா. எப்பொழுதும் கசப்பான நாட்களையே, கசப்பான நிகழ்வுகளையே, அவர்களால் நமக்கு உண்டான வேதனைகளையே நாம் எண்ணி பார்த்து கொண்டு இருக்கிறது நல்லதில்லை. நன்மைகளை நோக்கி பார்க்க வேண்டும். வாழ்க்கையில நன்மைகளை நோக்கி பார்க்க நீங்க பழக வேண்டும். ஒரு பூச்செடியை பாக்குறீங்க, ரோஜா செடியை பாக்குறீங்க. நீங்க அந்த செடியில ரோஜா செடியை பார்க்கும்போது அதனுடைய பூவை, அந்த ரோஜாவை பார்ப்பீங்களா, இல்ல அதை சுற்றிலும் இருக்கிற முல்லை பார்ப்பீர்களா?
ரோஜாவை பார்க்கும் பொழுது அது இருதயத்திற்கு மகிழ்ச்சியை தரும். முல்லை பார்க்கும் பொழுது அச்சத்தை கொடுக்கும். அதே போலதான் உங்க வாழ்க்கையில நடந்த நன்மையான நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு மறு சந்தோஷத்தை அது உங்களுக்கு கொடுக்கும். மாறாக கசப்பான அனுபவங்களையே நீங்கள் பார்ப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையே கசந்து போகும். ஆகவே எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு மனம் திரும்புவோம். இன்றைக்கு முடிவெடுப்போம். நல்ல நாட்களை நாம் எண்ணி பார்த்து, எனக்கு என் தேவன் நன்மையான நாட்களை வைத்திருக்கிறார் என்று ஒரு உறுதியான விசுவாசத்தோடு கசப்பை, வெறுப்பை எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு தூக்கி எறிந்துவிட்டு உங்கள் இருதயத்தை நன்மையினால் அலங்கரியுங்கள். ஆண்டவர் அப்பொழுது உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கணவன் மனைவிக்கு இடையே பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கணவனால் மனைவிக்கு உண்டான பிரச்சனைகள் பல இருக்கலாம். மனைவியால் கணவனுக்கு உண்டான பிரச்சனைகள் பல இருக்கலாம். எதுவானாலும் என் சகோதரா, சகோதரி, உன் மனைவியால் உனக்கு உண்டான நன்மை எண்ணிப்பார். உன்னையே நம்பி வந்தாங்களே, அதை எண்ணிப்பார். உன் கணவன் உன்னை நம்பி இருக்கிறானே, உன்னை மதிக்கிறானே, அதை எண்ணிப்பார். கணவனால் உண்டான நன்மையை, மனைவியால் உண்டான நன்மையை, மகிழ்ச்சியை, சகோதரர்களால் உண்டான நன்மையை, மகிழ்ச்சியை, அந்த நல்ல காரியங்களை எண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் சிந்தனை எதுவானாலும், உங்கள் சொல் எதுவானாலும், உங்கள் செயல் எதுவானாலும், எது வேணாலும் இருக்கட்டும், ஆனா அதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதா என்று யோசித்து பாருங்கள். தேவனுக்கு எது பிரியமோ அதையே சிந்தியுங்கள், அதையே பேசுங்கள், அதையே செயல்படுத்துங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் அன்பு சகோதரர்கள் சகோதரியர்கள் யாரெல்லாம் தேவரீர் உமது வார்த்தைகளை இப்பொழுது கேட்டார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களுக்குள்ளும் சமாதானம் வருவதாக. பிரிந்த உறவுகள் என் ஆண்டவரே மீண்டும் ஒன்று இணைவதாக, மனம் திரும்புதல் உண்டாவதாக. கசப்பு, வெறுப்பு, சண்டை, குழப்பம், பிரச்சனை, கருத்து வேறுபாடு, வாக்குவாதங்கள், பிடிவாதங்கள் இவைகளை கொண்டு வந்த பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. உடைந்த இருதயங்கள் ஒன்று இணைவதாக, பிரிந்த உறவுகள் ஒன்றிணைவதாக, பிரிந்த கணவர்கள், பெற்றோர்கள், உற்றார் உறவுகள், பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இணைவார்களாக. மீண்டும் மகிழ்ச்சியான நாட்கள் அவர்களுக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless.
You. எனக்கு அன்பானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களில் பலர் எனக்கு சொல்றீங்க, எனக்கு எப்படி யூடியூப்ல அந்த கமெண்ட்ல போடுறதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க. நீங்க ஒரு சிலர் எனக்கு வாட்ஸ்அப் பண்றாங்க, ஃபோன் பேசுறாங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஒருவேளை பண்ண தெரியலனாலும் ஃபோன்ல பேசலாம். நீங்க உங்க ப்ரேயர் ரிக்வெஸ்ட் ஃபோன்ல அனுப்பலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு ஃபோன்ல கூட சொல்லலாம், வாட்ஸ்அப்லயும் சொல்லலாம். ஆனா மற்றவங்களுக்கு இதை பகிர மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.